Hi friends, welcome to Valli Aruna's kitchen. நான் உங்கள் வள்ளி அருணா. ரசித்து சமைப்போம், சுவையால் இணைவோம். இன்றைக்கி என்ன டிஷ் பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு சூப்பரான நான்வெஜ் ரெசிபி தான். அதுவும் நாட்டுக்கோழி வாங்கினா நீங்கள் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நிறையா உங்களோட மெத்தடில் நிறைய செஞ்சுருப்பீங்க. பட் இது மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு சும்மா சூப்பராக இருக்கும். கொஞ்சம் நாட்டுக்கோழியை க்ளீன் பண்ணிவிட்டு உப்பு மஞ்சத்தூள் மட்டும் போட்டு கொஞ்சம் நேரம் பரட்டி ஊற வச்சுருங்க. ஒரு ஹாஃப் அன் ஹவர் அது வரைக்கும் இருக்கட்டும். அதுக்கப்புறம் வந்து மண் சட்டி வந்து வச்சுருக்கேன். அதில் கொஞ்சம் நல்லெண்ணெய் விடுங்க. நல்லெண்ணெய் விட்டு கொஞ்சம் ஜீரகமும் காரத்துக்கு பட்டை மிளகாய் மட்டும் தான் சேர்த்துருக்கேன். லாஸ்ட்டில் கொஞ்சம் பெப்பர் போட போகிறேன். அதனால் வந்து உங்கள் காரம் எவ்வளவோ அந்தளவுக்கு பார்த்துக்கோங்க. கொஞ்சம் கறி லீவ்ஸ் போட்டுட்டு இது நல்லா வந்து பொரிஞ்சதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் வந்து நல்லா நிறையா வந்து நைஸாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு வந்து ரொம்ப ட்ரையாக வேணும் அப்படின்னா கொஞ்சமாக போட்டால் போதும். கொஞ்சம் அந்த வெங்காயம்லாம் வெந்துட்டு கொஞ்சம் சாஸ் மாதிரி வரும் இல்லையா, அது மாதிரி வேணும் அப்படின்னா கொஞ்சம் நிறைய வெங்காயம் வந்து போட்டுக்கணும். இப்போ அந்த வெங்காயம் போட்டு நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் நம்ம அந்த மேக்னேட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த சிக்கனை இதோடு சேர்த்துட்டு, நீங்கள் ப்ராய்லர் சிக்கன் அப்படின்னா நீங்கள் அந்த நம்ம மேக்னேட் பண்ணி வச்சதே போதும். அடிஷ்னலாக வந்து தண்ணி தேவையில்லை. பட் நாட்டுக்கோழிங்கிறதுனால கொஞ்சம் வேக லேட் ஆகும். அதனால் நம்ம என்ன பண்ணலான்னா அடிஷ்னலாக கொஞ்சமாக ஒரு ஹாஃப் டம்ளர் வந்து தண்ணி சேர்த்து அதோட வேக விடலாம். இப்போ பாருங்கள், நல்லா ஊற வச்சதை வந்து இதோட போட்டுட்டேன். நல்லா பெரட்டி விட்டுட்டு கொஞ்சமாக ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்து நல்லா மூடி வச்சுருங்க. ஒரு 10 to 15 minutes வந்து அப்படியே நல்லா சிம்லேயே இருக்கட்டும். நல்லா வெந்து வந்துடும். இறக்குற ஸ்டேஜில் வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, கொஞ்சம் மிளகு ஜீரகம் தூள், வெறும் பெப்பர்னாலும் நான் வந்து மிளகு ஜீரகம் ரெண்டும் சேர்த்து வறுத்து தான் நுணுக்கி வச்சுருக்கேன். அந்த பொடியை வந்து ஆட் பண்ணிட்டு இறக்கும் போது கொஞ்சம் கொரியண்டர் லீவ்ஸையும் போட்டு நம்ம இறக்குறோம்னா சூப்பரான ஒரு நாட்டுக்கோழி சுக்கா வந்து ரெடி ஆயிரும். அதனால் செட்டிநாடு ஸ்டைலில் வந்து இது மாதிரி தான் பண்ணுவாங்க. ஆக்சுவலாக இதுதான் வந்து ஒரிஜினல் வந்து சுக்கா அப்படின்னு சொல்கிறது. மற்றபடி இப்போல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய ஃப்ளேவர் கரம் மசாலா அதெல்லாம் ஆட் பண்ணிலாம் பண்ணுறாங்க. பட் அதெல்லாம் வந்து ஒரிஜினல் கிடையாது. ஒரிஜினல் சுக்கா அப்படின்னா வந்து இதுதான். பாருங்கள், நல்லா ஆவி பறக்க ட்ரை ஆகி நல்லா வந்துருச்சு. நான் வந்து கொஞ்சம் பெப்பரும் அதில் போட்டிருக்கேன். கொரியண்டர் லீவ்ஸ் வந்து இருந்தால் நீங்கள் இதில் வந்து போட்டு இறைக்கலாம். இதை வந்து தயிர் சாதம், சாம்பார் சாதம், ரச சாதம் எல்லாத்தோடையும் நல்ல காம்பினேஷன் சூப்பராக இருக்கும் அந்த சுக்கா. நீங்கள் வந்து ப்ராய்லர் வாங்கினாலும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு வந்து தண்ணி ஊற்றி வேகணுங்கிற அவசியம் கிடையாது. நீங்கள் நம்ம பெரட்டி வச்சுருந்தோம் இல்லையா, அதில் உள்ள தண்ணியிலே வந்து நல்லா சாஃப்டாக வெந்துடும். Thanks for வாட்சிங். Thank you.